ஐயா, அந்த ஆட்சி கட்டில் அமர்வதற்கு ஒரு தகுதி வேணும். இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை ஊழலாட்சி, குடும்ப ஆட்சி, ஜாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல் என்பது அந்த ஒட்டகத்தின் மீது முதுவின் மீது ஏற்றுவதை போல தமிழக மக்களின் மீது சுமையாக பாரமாக ஏத்தி ஏத்தி வச்சிருக்கிறார். எம்எல்ஏக்களே இன்னைக்கு மணல் கடத்தல் அதிபர்களாக, சாராயம் விற்கக்கூடிய அதிபர்களாக, கட்ட பஞ்சாயத்து செல்லக்கூடிய அதிபர்களாக, போலீஸ் ஸ்டேஷனை கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக மாறி இருக்கும் பொழுது மக்கள் யாருகிட்ட போய் முறையிட முடியும்? ஒரு குடும்பத்திற்காக தொடர்ந்து துதிபாடி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் இருக்கும் பொழுது யாருகிட்ட போய் மக்கள் முறை சொல்லுவாங்க? ஆனால் இந்த நேரத்துல நாம் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கோம், எவ்வளவு வேலை செய்திருக்கின்றோமோ அதை இரட்டிப்பு செய்ய வேண்டிய நேரம் அடுத்த 60-65 நாட்கள் இரட்டிப்பு செய்ய வெற்றியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். மறுபடியும் இந்த காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எப்படி ஒரு தாய் பசு காலையிலே மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு சாயந்தரம் வீடு நோக்கி வரும் பொழுது அந்த தாய் பசுவனுடைய கன்று தாய்க்காக எப்படி ஆர்வமாக காத்திருக்குமோ அதுபோல தமிழக பாரதிய ஜனதா கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்காக ஆர்வமாக காத்திருக்கின்றோம். அதனுடைய எழுச்சி இன்று சென்னை மாநகரில் நம்முடைய கட்சியினுடைய தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். அதில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனுடைய முகத்துல, தலைவருடைய முகத்துல, இத்தனை நாளாக இதற்குத்தான் காத்திருந்தோம், இதற்குத்தான் பாடுபட்டோம், 30-40 வருடங்களாக இந்த மாற்றம் தமிழகத்திலே வரும் என்பதற்காக காத்திருந்தோம் என்கின்ற எழுச்சி இந்த அரங்கத்தில் என்று பார்க்க முடிகிறது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கின்றார். பிப்ரவரி 5ஆம் தேதியில் என்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் முழுமையாக இந்த மாதம் நமக்கு இருக்கு. அதுவும் இந்த மாசத்துல 28 நாள் முழுமையா இருக்கு. அதன் பிறகு எந்த நேரத்திலும் கூட தேர்தல் அறிவிப்பு வரலாம் என்கின்ற சூழ்நிலை நமக்கு தெரியும். எப்ப வேணாலும் வரலாம். ஆனா 2019 தேர்தலை பார்த்த பொழுது நமக்கு தெரியும், 2019 மாதிரியே தேர்தல் நடந்தால் தமிழகத்துல மார்ச்ல மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் சொல்லுவாங்க. ஏப்ரல் 2வது வாரம் 3வது வாரம் மாதிரி தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 2019 நடைமுறையை பின்பற்றலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய காலமும் நேரமும் மிக மிக குறை. ஆனால் நாம் தைரியமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு உழைப்பை நம்ம போட்டிருக்கோம் கடந்த பல வருடங்களாக. குறிப்பாக 2021 தேர்தலுக்கு பிறகு மிக மிக கடுமையான உழைப்பை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக நாம் போட்டிருக்கின்றோம். கட்சியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோம். இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு குவைட் கான்பிடன்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது எந்தவித ஆங்காரமும் எந்தவித கௌரவமும் இல்லாம அமைதியான முறையில நாம் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதுதான் அந்த குவைட் கான்பிடன்ஸ்க்கான பொருள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அணியும், ஒரு ஒரு பிரிவும், ஒரு ஒரு தலைவரும், ஒரு ஒரு மாவட்ட தலைவரும், ஒரு ஒரு நிர்வாகிகளும், ஒரு ஒரு தொண்டனும் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய உழைப்பு என்பது அளப்பரிய உழைப்பு.
எத்தனையோ முறை இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மாநில அரசை எதிர்த்து நாம் நடத்திய பல போராட்டங்களுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறேன். குறிப்பா சென்னையில, தமிழ்நாடு முழுவதுமே. அதுவும் நைட்டு 11:30 12:30 மணி வரைக்கும் எத்தனையோ பேர் கல்யாண மண்டபத்தில் இருந்தவங்க இங்க இருக்கிறீங்க. மக்கள் பிரச்சனைக்காக போராடி தொடர்ந்து சிறைக்கு செல்வது, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த 32 மாதங்களாக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு தொண்டனை, ஏதோ ஒரு தலைவனை, ஏதோ ஒரு உப்புச்சப்பில்லாத காரணங்களுக்கெல்லாம் கைது செய்து கொண்டிருக்கின்றார். எங்க பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிகழ்ச்சி எங்கேயாச்சும் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு மாவட்டத்துக்குள்ள எங்க போனாலும் கூட ஒரு கிராமத்தில் நடக்கும், நகரத்தில் நடக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு தெருமுனை கூட்டம் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல 4 நண்பர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள், ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய கட்சி கூட்டம் நடக்கும், பூத்து கூட்டம் நடக்கும், பாரத பிரதமர் அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி நடக்கும். இத்தனை நிகழ்ச்சிகள் வரிசையாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி இப்ப கூட பாத்தீங்கன்னா கிராமத்தை நோக்கி செல்வோம் என்கின்ற நிகழ்ச்சி 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே இருக்கின்றோம். காரணம், ஆட்சியில் இருந்தாலும் கூட இது சேவை மனப்பான்மை இருக்கக்கூடிய கட்சி என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம். நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், மத்தியில இருந்தாலும் சேவைக்கு தான் நம்ம கட்சியினுடைய அடித்தளம் என்பதால் எல்லா இடத்திலும் தொடர்ந்து சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம். அது ராமர் கோவிலினுடைய பிராண பிரதிஷ்டை விழாவாக இருக்கட்டும், சென்னையில ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும், தென் தமிழகத்தினுடைய வெள்ளமாக இருக்கட்டும், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட முதல் மனிதனாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தன்னால் இயன்றதை எடுத்து சென்று அந்த மக்களுக்கு விநியோகிப்பார். அதுவும் குறிப்பாக சென்னையில நம்முடைய தொண்டர்கள் இங்கே செய்த பணி என்பது மிகப்பெரிய பணி. தண்ணீரிலிருந்து, பாலிலிருந்து, பிரெட்டிலிருந்து, பிஸ்கட் பாக்கெட்டிலிருந்து, அரிசியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் சென்னையை பொறுத்தவரை மிக சிறப்பான பணியை வெள்ளத்திலே மக்களுக்காக நின்று செய்தார். இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி மே 2021க்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட எதிர்கட்சியாகவே நாம் இருந்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசி மக்களுக்காக போராடி அரசனுடைய மனப்பாங்கை பல இடத்திலே மாற்றி அரசு சில இடத்துல எப்படி வேலை செய்ய வேண்டும் என்கின்ற இடத்தை நோக்கி அரசை கொண்டு சென்று எத்தனையோ வேலைகளை செய்திருக்கின்றோம். இதை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார், எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால்தான் 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தயாராக நாம் இருக்கின்றோம், தயாராக மக்களும் இருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய யாத்திரை, நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் மிக கடுமையாக உழைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இந்த யாத்திரையில வேறு வேறு இடத்துல, சில தலைவர்கள் எல்லா இடத்துல, சில தலைவர்கள் அவர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது எங்கேயெல்லாம் வர முடியுமோ வந்திருக்காங்க. வேறு வேறு பணிகளுக்கு இடையில அந்த யாத்திரையில பங்கேற்றிருக்காங்க. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் கிடைத்த நேரத்திலே வந்திருக்கின்றார். அதே போல தொண்டர்களும் எல்லா இடத்திலும் வந்து பார்க்கிறேன். இன்னைக்கு நம்முடைய கட்சி 183 தொகுதிகளை தாண்டி இருக்கின்றோம். தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு கட்சியுமே தொகுதியாக போய் மக்களை சந்தித்து ஒரு சட்டப்பேரவை தொகுதியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டங்கள் மூலமாக பயன்பெற்ற 100 பேரை கண்டுபிடிச்சு அவங்கள பேசி அதிலே 10 பேர்த்த மேடைக்கு கொண்டு வந்து அந்த 10 பேர்த்துல 2-3 பேர்த்த பேச வைத்து அதன் பிறகு உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் ஒரு ஒரு தொகுதியில போட்டு, ஒரு ஒரு தொகுதியில மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் கேம்ப் போட்டு, ஒரு ஒரு தொகுதியில யாத்திரை இல்லாத இன்னொரு சந்திப்பு, குறிப்பாக விவசாயிகள் சந்திப்பு ஒரு இடத்துல இருக்கலாம், சுய குழு சந்திப்பு ஒரு இடத்துல இருக்கலாம், ஒரு இடத்துல மாணவ மாணவிகள் சந்திப்பு இருக்கலாம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் சந்திப்பு இருக்கலாம், வணிக துறையில் இருக்கக்கூடிய சந்திப்பாக இருக்கலாம், ஒரு இடத்துல வந்து இன்டெலெக்சுவல் சந்திப்பா இருக்கலாம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் இன்ஜினியர் சந்திப்பு ஒரு இடத்துல நடத்தினாங்க, ஒன்லி இன்ஜினியர்ஸை மட்டும் கூப்பிட்டு நடத்தினாங்க. எத்தனையோ இடத்துல டாக்டர் சந்திப்பு நடத்திருக்காங்க. ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த யாத்திரை என்பது ஏதோ நம்ம ரோட்டில் நடந்து போனோம் மக்களை சந்திக்கிறோம் என்பதை தாண்டி இந்த யாத்திரை காலையிலிருந்து இரவு வரை பலதரப்பட்ட மக்களை சந்திக்கின்றோம். ஆட்டோ டிரைவர் சந்திப்பு ஒரு தொகுதி நடத்தினாங்க, 1000 ஆட்டோ டிரைவரை வச்சு ஒரு சந்திப்பை மட்டும் நடத்துறாங்க. ஸோ எல்லா தரப்பட்ட மக்களையும் இந்த யாத்திரையிலே நாம் சந்தித்துக் கொண்டு வந்திருக்கின்றோம். 234வது தொகுதியை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றோம். 200வது தொகுதி சென்னைக்கு கொடுக்க வேண்டும், சென்னையில இருக்க வேண்டும் என்பதற்காக 200வது தொகுதி வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி சென்னைக்கு நம்ம வர்றோம். 234வது தொகுதி கடைசி தொகுதி நம்முடைய திருப்பூரில் முடித்துவிட்டு பல்லடத்தில் இதனுடைய நிறைவு விழா கொங்கு பகுதியில் இருக்குங்க ஐயா. ஸோ கரெக்டா பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் தொட்டிருக்கின்றோம், எல்லா மக்களையும் சந்தித்திருக்கின்றோம், எல்லா தரப்பட்ட மக்களுடைய கருத்தை கேட்டிருக்கின்றோம். அதனால் நமக்கு தெரியும் களம் எப்படி மாறி இருக்கிறது என்பது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் தலைவனுக்கும் நிச்சயமாக தெரியும். அவ்வளவு மக்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்கின்றோம், மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். 2024 தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட போகிறது என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏன் இது நடக்குது? ஏன் நடக்குது? ஆங்கிலத்தை சொல்வார்கள், the last straw on the camel's back. ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து அது மேல வெயிட் ஏத்தலாம், தாங்கும். தமிழகத்தில் ஊழல் போடலாம், ஓரளவுக்கு தாங்கும். குடும்ப ஆட்சி ஓரளவுக்கு தாங்கும். ஜாதி அரசியல் ஓரளவுக்கு தாங்கும். அடாவடித்தனமான அரசியல் ஓரளவுக்கு தாங்கும். அந்த ஒட்டகத்தின் முதுவின் மீது வெயிட் ஏத்த ஏத்த தாங்கிட்டே இருக்கும். கடைசியாக இதுக்கு மேல ஏத்த முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வருங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, last straw on the camel's back. அவ்வளவு வெயிட் ஏறி முதுகு உடையாம நிற்கக்கூடிய அந்த ஒட்டகம் கடைசியா ஒரே ஒரு குச்சி எடுத்து மேல வச்சீங்கன்னா முதுகு உடைஞ்சிரும். இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை ஊழலாட்சி, குடும்ப ஆட்சி, ஜாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல் என்பது அந்த ஒட்டகத்தின் மீது முதுவின் மீது ஏற்றுவதை போல தமிழக மக்களின் மீது சுமையாக பாரமாக ஏத்தி ஏத்தி வச்சிருக்கிறார்.
இத்தனை நாள் நாம என்ன சொல்றோம்? ஐயோ உடையிலேயே, நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டாங்க தானே, மக்கள் ஊழல் அரசியலை ஏத்துக்கிட்டாங்க தானே, நம்ம நல்லா தானே இருக்கோம். ஐயோ உடையிலேயே, மக்கள் குடும்ப ஆட்சி ஏத்துக்கிட்டாங்க தானே, ஐயோ உடையிலேயே மக்கள் ஜாதி அரசியல் ஏத்துக்கிட்டாங்க தானே, ஐயோ உடையிலேயே மக்கள் அடாவடித்தனமான அரசு. நமக்கு தெரியும், அது உடைகின்ற நேரத்துல கடைசி குச்சியை வைக்கும் பொழுது அந்த எக்ஸ்ட்ரா வெயிட் அந்த கேமலை உடைத்து காட்டும். அது 2024 பாராளுமன்ற தேர்தலில் தெல்ல தெளிவாக நம்ம அனைவருக்கும் தெரியும். தமிழக மக்கள் விரக்தியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றார். யாருகிட்ட போய் சொல்றது, என்ன பேசுறது, அக்கௌண்டபிலிட்டி எங்க இருக்கு, குட் கவர்னன்ஸ் எங்க இருக்கு, நல்ல ஆட்சி எங்க இருக்கு, யாருகிட்ட போய் முறையிடுறது? எம்எல்ஏக்களே இன்னைக்கு மணல் கடத்தல் அதிபர்களாக, சாராயம் விற்கக்கூடிய அதிபர்களாக, கட்ட பஞ்சாயத்து செல்லக்கூடிய அதிபர்களாக, போலீஸ் ஸ்டேஷனை கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக மாறி இருக்கும் பொழுது மக்கள் யாருகிட்ட போய் முறையிட முடியும்? இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாமே துதிபாடக்கூடிய ஆட்சியாளராக மாறி ஒரு குடும்பத்திற்காக தொடர்ந்து துதிபாடி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் இருக்கும் பொழுது யாருகிட்ட போய் மக்கள் முறை சொல்லுவாங்க? எங்கே பார்த்தாலும் லஞ்சல், எங்கே பார்த்தாலும் ஊழல் என்று இருக்கும் பொழுது மக்கள் தங்களுடைய குறைகளை யார்கிட்ட போய் சொல்லுவாங்க ஐயா? அதனால்தான் இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்தியாவிற்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் மட்டும்தான் இருக்கின்றார். அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதற்கு முன்பு இருந்திருக்கலாம், காம்பிடேட்டிவ்ல ஒருத்தர் வந்திருக்கலாம், நானும் வேட்பாளர், என் கட்சி சார்பா நானும் இறங்குறேன். ஆனா 10 ஆண்டுகளாக மோடி அவர்களை பார்த்த பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மிக தெளிவாக தெரியும், நம்முடைய பாரத நாட்டிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் 2024 மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரக்கூடிய தகுதி படைத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஐயா, அந்த ஆட்சி கட்டளை அமர்வதற்கு ஒரு தகுதி வேணும் ஐயா. That chair is not an easy chair for everybody to sit. எல்லாரும் போய் உட்கார்றதுக்கான இருக்கை இல்லைங்க ஐயா. தியாகம், அர்ப்பணிப்பு, உழைப்பு, தவத்தினால் ஒரு வாழ்க்கை, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக யார் உட்கார்கின்றார்களோ அவர்களுக்கான இருக்கை தான் அந்த பிரதம மந்திரியினுடைய நாற்காலி. இந்த அனைத்தையுமே 10 ஆண்டு காலமாக ஒரு ஒரு நாளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வேலைகள், நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுக்கள் நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்தது. இந்த சேரில் உட்காரக்கூடிய முழு தகுதி படைத்த ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு ஒரு நாள் உணர்த்தார். ஐயா, நம்ம எல்லாரும் பார்த்தோம், நம்ம தலைவர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் ஸ்ரீராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நடத்த வேண்டும் என்று ராமர் கோவிலுடைய ட்ரஸ்ட் அவங்க அந்த பணியை கொடுத்த பொழுது எப்படி செஞ்சாரு பாருங்க. 10ஆம் தேதி சொன்னாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் நமக்கெல்லாம் கொடுத்தாங்க.
நான் இப்பொழுது ரொம்ப பரவச நிலையில் இருக்கேன். இதுபோல் என் வாழ்க்கையில ஒரு நிலையை நான் அடைந்ததே கிடையாது. ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நான் பங்கேற்க இருக்கின்றேன். உங்களுடைய ஆசைகள்லாம் எனக்கு வேண்டும். அதே நேரத்தில் 11 நாட்களுக்கு நான் ஒரு அனுஷ்டானம் இருக்க நினைக்கின்றேன் அப்படின்னா. அதன் பிறகு நாசிக்கிலிருந்து ஆரம்பித்து ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தொடர்ச்சியாக நம்முடைய மாநிலம் அந்த 11 நாள் விரதம் எப்படி இருந்தார் நம்ம பார்த்தங்க ஐயா. ஒரு மனிதன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டு அந்த பொறுப்பை நிறைவேற்ற செல்கின்றார். 11 நாட்கள் விரதம் இருக்கின்றார்கள். காலையில இளநீர் தண்ணி, சாயந்தரத்தில் இளநீர் தண்ணி குடிக்கிறாங்க. ஸ்ரீராம பெருமான் எங்கேயெல்லாம் தமிழ் மண்ணிலே தன்னுடைய பாதத்தை வைத்தார்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போறாங்க. தனுஷ்கோடி போய் மனமுருகி நிற்கிறார். ராமர் பாலத்தை நோக்கி மனமுருகி நிற்கிறார். கோதண்டராமர் கோவிலுக்கு போறாங்க, ஸ்ரீ ராமநாத சுவாமி கோயிலுக்கு போறாங்க, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறாங்க. 13ஆம் நூற்றாண்டிலே எந்த மண்டபத்திலே கம்பன் அமர்ந்து கம்பராமாயணத்தை உலகத்திற்கு அளித்தானோ அதே மண்டபத்தில் அமர்ந்து கம்பராமாயணத்தை கேட்கிறான். இப்படி இந்தியாவை ஒருங்கிணைத்து நாம் அனைவரும் ஒருவர் என்று சொல்லக்கூடிய தலைவருக்காக இந்தியா இத்தனை காலமாக காத்திருந்தோம். அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு நாளும் காட்டுறாங்க ஐயா. அதை தாண்டி இந்த ஜனநாயகத்துல லஞ்சம் இல்லாம இருக்க முடியாதுன்னு என்பதை நம்முடைய ஆட்சி 9 ஆண்டுகளாக நாம் நிரூபித்திருக்கின்றோம். நேர்மையான ஒரு ஆட்சி இந்தியாவிலே நடத்தினால் மக்கள் நமக்கு மரியாதை அளிப்பார்கள், மக்கள் தொடர்ந்து வாக்களிப்பார்கள், மக்கள் லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட பார்ப்பாங்க, ஷார்ட் டேர்ம் இன்ட்ரெஸ்ட பார்க்க மாட்டாங்க, கவர்ச்சிகரமான தேர்தல் அறிவிப்பை பார்க்க மாட்டாங்க, நாடு முன்னேற்ற பாதையிலே செல்லுகின்றதா என்பதை பார்ப்பார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய ஒரு ஒரு தேர்தலும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மாநில தேர்தலாக இருக்கட்டும், அது மத்திய தேர்தலாக இருக்கட்டும். அதனாலதாங்க ஐயா இந்த தேர்தல் அலுவலகம் திறக்கிற அன்னைக்கு நாம் உறுதியாக சொல்ல முடியும், தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஆனா சோறை ஆக்க பொறுத்தவங்க சோறு ஆற பொறுக்கும், அது ரொம்ப முக்கியம். இத்தனை காலமா உழைச்சாச்சு, கொண்டு வந்தாச்சு, இன்னும் நமக்கு 50 நாட்கள் பாக்கி இருக்கு. தேர்தல் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வர்றக்கு 50-60 நாட்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்துல நாம் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கோம், எவ்வளவு வேலை செய்திருக்கின்றோமோ அதை இரட்டிப்பு செய்ய வேண்டிய நேரம் அடுத்த 60-65 நாட்கள் இரட்டிப்பு செய்ய. இந்த கட்சி உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கேட்குது. எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திட்டாங்க. எத்தனையோ தலைவர்கள் உயிரை கொடுத்து இந்த கட்சி இந்த அளவுக்கு வருதுன்னா அவருடைய முகம் இங்கே இல்லை. யாத்திரையில போகும்பொழுது சில இடத்துல அவங்கள பார்க்க முடியும், வீல் சேர்ல வருவாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க. ஜனசங்கம் 1981 பாரதிய ஜனதா கட்சி, அந்த ஊர்ல அவர் நகர தலைவராக இருந்திருப்பார், அது சில இடத்துல மாவட்ட தலைவராக இருந்திருப்பார். அந்த குடும்பம் குழந்தைங்கள்லாம் ஆஸ்திரேலியா, நார்வே, ஸ்வீடன் அந்த மாதிரி வேற வேற நாட்டில் இருக்காங்க. இந்த யாத்திரை அந்த ஊருக்கு வரும் பொழுது குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்து அவங்க அப்பாவை அந்த வீல் சேர்ல கொண்டு வந்து இந்த யாத்திரை வர்ற வழியில நிறுத்தி அவருடைய ஆசீர்வாதம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்துல எத்தனையோ இடத்துல இந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். காரணம், எத்தனையோ ஆத்மாக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த கட்சி நம்மளுடைய சமகாலத்துல தமிழகத்திலே மாற்று சக்தியாக, மக்களுடைய மனதை வென்ற கட்சியாக, குறிப்பாக லஞ்சம், குடும்ப ஆட்சி, அடாவடித்தனம், ஜாதி அரசியலுக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும் என்று வேள்வி இருந்திருக்கின்றார். அவர்கள் வேள்வியினுடைய விளைவு இன்னைக்கு நாம நின்றுக்கிறோம், வெற்றியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் மாநில தலைவராக அடுத்த 75 நாட்கள் இன்னைக்கு என்ன நீங்க உழைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் கூட தயவு செஞ்சு ஒத்தி வச்சிருங்க. நம்முடைய வெற்றி, நம்முடைய வெற்றி, நம்முடைய வெற்றி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வெற்றி. 400 எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை செங்கோட்டையிலே மறுபடியும் அமர்த்துகின்ற வேலை நம்முடைய வேலை. 75 நாட்கள் உங்களுடைய உழைப்பை நீங்கள் இரட்டிப்பு செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள்கிட்ட வைக்கிறேன். இந்த கட்சிக்கு உங்களுடைய சங்கல்பம் அது. எப்படி மோடி அவர்கள் ராமனுடைய பிராண பிரதிஷ்டைக்கு 11 நாட்கள் சங்கல்பம் இருந்து விரதம் இருந்தார்களோ, உங்களுடைய சங்கல்பம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்த 75 நாட்கள் உங்களுடைய நேரத்தை இரட்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். ஐயா, நான் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறேன், 15 மணி நேரம் வேலை பார்க்கிறேன், கொஞ்சம் பிசினஸ் இருக்கு தள்ளி வைப்போம், குடும்பத்துல கொஞ்சம் விசேஷம் வச்சிருக்கோம், முடிஞ்சா தள்ளி வைக்க பார்ப்போம், நான் ஊருக்கெல்லாம் போலான்னு இருக்கேன், டூர் போலான்னு இருக்கேன், தள்ளி வைப்போம், இல்ல நான் இந்த மாதிரி யோசிச்சிருக்கேன், தள்ளி வைப்போங்க. அடுத்த 75 நாட்கள் நமக்கு எதுவும் பெரியது கிடையாது. நமக்கு பெரியது தமிழக மக்களுடைய மனதை வெல்வது, தமிழக மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வருவது, தமிழக மக்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு அவர்களை நரேந்திர மோடி அவர்களின் பக்கம் நிறுத்துவது. இந்த வேலையை நீங்க செய்ய வேண்டும். பெரியது சின்னது, நான் பெரிய ஆளு சின்ன ஆளு, நான் சின்ன பொறுப்புல இருக்கேன் பெரிய பொறுப்புல இருக்கேன், இந்த கட்சியில எனக்கு பொறுப்பே போடல, நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன், எதுவும் முக்கியம் இல்லைங்க. எதுவும் முக்கியம். அடுத்த 75 நாட்கள் எதுவும் முக்கியம் இல்லை. நான் மேடையின் மீது உட்கார்ந்திருக்கேன், நான் மேடையின் கீழே உட்கார்ந்திருக்கேன், மேடையின் கீழே நான் முதல் இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நான் கடைசி இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நீங்க பேசுறது கூட தெரியல, எங்கேயோ ஓரத்தில் உட்கார்ந்திருக்கேன், நமக்கு பெரியது கிடையாதுங்க. அடுத்த 75 நாட்கள் நாம் எங்கே இருந்தால், நம்ம தொண்டர்கள் டிவியில பார்ப்பாங்க, கிளையில் இருந்தால், மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் இருந்தால், ஒரு குக்கிராமத்தில் இருந்தால், ஒரு மலையிலே வசித்தாலும், எங்கே நாம் இருந்தாலும் நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள், மறுபடியும் இந்த காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது. இந்த காலம் கனிந்து வந்திருக்கிறது. எப்படி ஒரு வாழைப்பழம் பழுத்த அந்த நேரத்துக்கு சரியாக வரணுமோ, இந்த காலத்தை இறைவன் கனிந்து நமக்கு கொடுத்திருக்கின்றான். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல மோசமான ஆட்சி, இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி, அவருடைய புகழ். தமிழகத்துல எல்லா அரசியல் கட்சியிலும் நீங்க பாக்குறீங்க, பிரிவினை பேசுற கட்சி, வேறு வேறு விஷயங்கள் பேசக்கூடிய கட்சி. இந்த காலம் நமக்கு கனிந்து வந்திருக்கிறது. 2024 தேர்தலில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய காலம் திரும்ப இதே போல ஒரு சூழல் நமக்கு உருவாகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வேலையை இரட்டிப்பு செய்வோம், நேரத்தை இரட்டிப்பு செய்வோம், மாற்றத்திற்காக நிற்போம். யார் வேட்பாளராக எங்கு நின்றாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களை, வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வோம். எல்லோரும் நம்முடைய வேட்பாளராக பார்ப்போம். இன்னைக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் குழு அதை அறிவிக்க வேண்டிய நேரம். மாநிலத்திற்கான தேர்தல் குழு அது உங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய பொறுப்பு. இது கிட்டத்தட்ட அடுத்த 75 நாட்கள் முழு நேர பொறுப்பு. முழு நேர பொறுப்பு 75 நாட்களும் இந்த தேர்தல் குழுவில் இருக்கிறவங்க வந்து முழு நேரமாக பணி செய்ய வேண்டும். இந்த தேர்தல் குழு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிபார்ட்மெண்ட்ஸே வந்து ஒரு 39 லைன் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குதுங்க. 39 அமைப்புகள் இருக்கு. அதெல்லாம் நம்முடைய வெப்சைட்ல தேர்தல் பணிக்குழுக்கு 39 துணை அமைப்புகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வெப்சைட்ல போட்டுடுறோம். அண்ட் அந்த ஓவரால் தேர்தல் பணிக்குழு இந்த 39 டிபார்ட்மெண்ட்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய, அவர்கள் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய ஓவரால் இந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி தேர்தல் பணிக்குழு, அந்த 4 நபர்களை மட்டும் இந்த 39 குழுக்கள் சார்பாக இந்த மேடையிலே அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுடைய அனுமதியோடு, ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் அனுமதியோடு, நம்முடைய தமிழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நம்முடைய கன்வீனராக அதாவது ஒருங்கிணைக்கக்கூடியவராக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்முடைய 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒருங்கிணைப்பாளராக நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருப்பார். கோ கன்வீனர் இணை ஒருங்கிணைப்பாளராக 3 பேர் பணியாற்றுவாங்க. நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் KS Narendran அவர்கள் பணியாற்றுவார்கள் ஒரு கோ கன்வீனராக. இன்னொரு இணை ஒருங்கிணைப்பாளராக நாராயணன் திருப்பதி அவர்கள் பங்காற்றுவார்கள். அவரும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் நாச்சியப்பன் அவர்கள் பங்காற்றுவார்கள். அவர்களும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இந்த தேர்தல் பணிக்குழுவில் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் பணிக்குழுவினுடைய ஒரு கோ கன்வீனராக ஒரு சகோதரி அறிவிக்கிறோம். மிச்ச எல்லா இடத்திலும் கூட நம்முடைய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு பெண்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. இன்னைக்கு நல்ல நாள் என்கின்ற காரணத்தினால் இங்கு அறிவிக்கிறோம். இன்னும் ஒரு இணை பொறுப்பாளரை அறிவித்துவிட்டு இந்த 39 லைன் டிபார்ட்மெண்ட் என்ன இருக்குதவங்க எல்லாமே வெப்சைட்ல போட்டுறோம். அந்த பொறுப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ நீங்கள் இதை எடுத்து சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி, அதே நேரத்தில் எலெக்ஷன் ஆஃபீஸ், இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணக்கூடியவங்க இதனுடைய இணை பொறுப்பாளர்கள் 2 பேர் நம்மளோடு இருக்கின்றார்கள். இணை பொறுப்பாளர்கள் இருவரும் சகோதரிகள், முழு நேரமாக இருந்து இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி மாலா செல்வகுமார் அவர்கள் இங்க இருக்கிறாங்களான்னு தெரியல, அவர்கள் இதை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி காயத்ரி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இங்க இருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க. மிச்ச எல்லா பொறுப்புகளுக்கும் கூட நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கே விநாயகம்ஜி அவர்கள் வெப்சைட்ல போட்டுருவாங்க, உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. யாருடைய பெயரையெல்லாம் சொல்லியிருக்கின்றோமோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். யாரெல்லாம் இந்த தேர்தல் பணிக்குழு இருக்கிறீங்களோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நம்முடைய மூத்த தலைவர்கள் நம்மை வழிகாட்டுவார். மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பிரச்சாரத்தில் இருப்பாங்க, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருப்பாங்க. அதனால் எல்லோரும் எல்லா நேரத்திலும் கூட நமக்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருப்பார்கள். அதனால் இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாம் இதை இனாகிரேட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர். அதே போல இந்த சென்ட்ரல் சென்னை இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தனசேகரன் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.